ஆண்டவரின் தயாள குணம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆண்டவருடைய தயாள குணம், ஆண்டவருடைய குணத்தை பற்றி படித்தோம்னா கோடிக்கணக்கில் இருக்கும். அது எண்ணவும் முடியாது, எண்ணி சொல்லவும் முடியாது, எண்ணவும் முடியாது, எண்ணி சொல்லவும் முடியாது ஆண்டவருடைய குணங்கள். இருந்தாலும் ஒரு சிலவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவரின் தயாள குணம், அவர் எப்படிப்பட்டவர் என்று சீராக் 2:11 சொல்லுகிறது. பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையில் காப்பாற்றுகிறவர். இந்த நான்கு நமக்கு தேவை கட்டாயம். ஒரு மனிதன் நிலைவாழ்வு பெற, ஒரு மனிதன் மறுவாழ்வு பெற, ஒரு மனிதன் சுகத்தோடு வாழ, ஒரு மனிதன் பாதுகாப்போடு பராமரிப்போடு வாழ, ஒரு மனிதன் வல்லமையோடு வாழ, ஒரு மனிதன் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நிறைவோடு நிம்மதியோடு வாழ, ஒரு மனிதன் பரிசுத்தோடு வாழ, ஒரு மனிதன் நிறைவாழ்வை நோக்கி பயணிக்கிற வாழ்வை வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய பரிவு எனக்கு வேண்டும். இயேசுனுடைய பரிவு, இயேசுனுடைய மனதுருக்கம், இயேசுனுடைய கம்பேஷன், இயேசுனுடைய கருணை என் மேல் விழ வேண்டும். ஆயினில்லா ஆடுகள் போல் இந்த மந்தைகளை பற்றி பரிவு கொண்ட தெய்வம் நேற்று வேண்டும் என்று மாறாதவராய் என் மீது பரிவு கொள்ள வேண்டும். இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும். என் பாவங்களின் நிமித்தம் என்னை தள்ளிவிடாதபடி, என் பாவங்களின் நிமித்தம் என்னை ஒதுக்கி விடாதபடி, நான் அந்த மகனின் பாவங்களை நினைவு கூறுவேன் என்று சொல்லி என் பாவங்களாம் முதுகுக்கு முன்பதாக தூக்கி எறிந்து என் மனக்கசப்பை மீட்பாக மாற்றுகிற தெய்வமாய் வருகிறபடியினாலே அவர் மிகவும் இரக்கமுள்ளவர். மட்டுமல்ல பிரியமானே, அவர் பாவங்களை மன்னிப்பவர். இவ்வளவு பாவம் செஞ்சிட்டியே, ஏழு ஏழு முறை பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லி பாவங்களை விமர்சிப்பவர் அல்ல. எத்தனை முறை பாவம் செய்தாலும் இந்த கிருபையின் காலத்தில், இரக்கத்தின் காலத்தில் ஆண்டவரே என்று சொல்லி வருகின்ற பொழுது யோவான் நற்செய்தி 6:37 வாசிப்பது போல அவர் பாவங்களை மன்னிப்பதில் வள்ளல். அதான் ஏசாயா 55:6-7 வாசிக்கிறோம், அவர் பாவங்களை மன்னிப்பதில் வள்ளல். எரேமியா 31:34 வாசிக்கிறோம், அவர் பாவங்களை நினைவு கூறாத தெய்வம். திருப்பாடல் 103:10-12 வாசிக்கிறோம், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு நாம் அறிக்கை செய்கிற பாவங்களாம் தூக்கி எறிகிற தெய்வம். மீகா 7:19 வாசிக்கிறோம், நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்கிற பாவங்கள் எல்லாம் ஆழ்கடலில் புதைக்கிற தெய்வம். எரேமியா 31:34 வாசிக்கிறோம், அவர் நம் பாவங்களை நினைவு கூறுவதில்லை. ஏன்? அவர் நம் பாவங்களை மன்னிப்பவர். எல்லாவற்றுக்கும் மேலாக துன்ப வேளையில் காப்பாற்றுகிறவர். ஆண்டவரே என்று திக்கற்ற பிள்ளைகளாய் கூவி அழைக்கின்ற பொழுது, ஆண்டவரே என்று திக்கற்ற பிள்ளைகளாய் கூவி அழைக்கின்ற பொழுது, திருப்பாடல் 34:6 வாசிக்கிறோம், திக்கற்றவன் கூவி அழைக்க அவர் குரலுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார், அவனை எல்லா விதமான நெருக்கடி நின்று துன்பத்திலிருந்து விடுவிக்கிறார். நம்மை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், ஏந்துகிறார், யுத்தம் செய்கிறார், வழக்காடுகிறார், நமக்காக யாவற்றை செய்து முடிக்கிறார், காப்பாற்றுகிறார், பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். ஆகவே இவையெல்லாம் ஆண்டவரின் தயாள குணம். இந்த தயாள குணம் தாராள குணமாக என் வாழ்வில் இருக்க ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.